ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ எந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது இந்த 2026இல் எவ்வளவு பேருக்கு நகைக்கடன்கள் தள்ளுபடி பண்ண போகிறாங்க, எந்த மாதிரியான நபர்களுக்கு, என்ன மாதிரியான பயனாளர்களுக்கு எத்தனை சவரன் வரையிலான நகைக்கடன் வந்து தள்ளுபடி பண்ண போகிறாங்க, இதற்கான பட்டியல் வந்து எப்போ வெளியாகும், கூட்டுறவுத்துறைக்கு தமிழக அரசு வெளியிட்டிருக்கக்கூடிய சுற்றறிக்கையில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும், என்னென்ன தகுதிகள் இருக்கணும், அதற்கு என்னென்ன ஆவணங்கள் வந்து தேவை, இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணியிருக்கணும், எத்தனை வங்கிகளில் இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு நகைக்கடன் தள்ளுபடி எப்படி பொங்கலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு 3000 ரூபாய் ரொக்க பணம் வந்து கொடுக்குறோம் அப்படின்றத சொன்னாங்க. அதே போல் வந்து பார்த்திங்க அப்படின்னா 3000 ரூபாய் ரொக்க பணம், பொங்கல் பரிசு தொகுப்போடு வேட்டி சேலை, கரும்பு ப்ளஸ் 3000 ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பு அறிவிச்சிருக்கிறாங்க. அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த நகைக்கடன் தள்ளுபடியும் தமிழ்நாட்டு மக்களிடையே மிக பெரும் எதிர்பார்ப்பை வந்து கொண்டுள்ளது. ஸோ கண்டிப்பாக நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது உண்டு. ஸோ இந்த வருடம் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதற்கு என்னென்ன விஷயங்கள் செஞ்சிருக்கணும், என்னென்ன ஆவணங்கள் தேவை, இதை பற்றி தமிழக அரசு என்ன சொல்லியிருக்கிறாங்க, யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி வந்து 2021இல் நீங்கள் நகைக்கடன் தள்ளுபடி நிறைய பேர் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்து ஒருத்தர் ரெண்டு பேர் அந்த மாதிரி நிறைய பேர் வந்து வாங்கியிருந்தீங்க. ஸோ அதில் வந்து நிறைய குளறுபடிகள் நடந்தது அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ நகையே இல்லாமல் ஒருத்தர் வந்து நகைக்கடன் தள்ளுபடி வாங்கினாங்க. அதுக்கப்புறமா ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்க, ஒரே ரேஷன் கார்டு வைத்திருக்கிறவங்க ஒருத்தர் இரண்டு பேர் இந்த மாதிரியெல்லாம் பண்ணி நிறைய மோசடிகள் நடந்தது. ஸோ 2021இல் நடந்தது. ஸோ இந்த மாதிரியான மோசடிகள் நடக்கக்கூடாது, இந்த வருடமும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே தமிழக அரசு தேர்தல் வருவதற்கு முன்னாடியே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளுக்கு ஒரு சுற்றறிக்கையை அனுப்பிட்டாங்க. என்ன அனுப்பியிருக்காங்க அப்படின்னா, யார் யாரெல்லாம் வந்து நகை வந்து கடன் வாங்கியிருக்காங்க, அந்த நகை கடன் அவங்க வாங்கி எத்தனை மாதங்கள் இல்லை எத்தனை வருடங்கள் வந்து ஆகியிருக்கு, இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கு தகுதியானவர்கள் வந்து யாரெல்லாம், அந்த தகுதியானவர்களோட பட்டியலை முன்னக்கூட்டியே தயார் பண்ணுங்க அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லிட்டாங்க. ஸோ இதில் தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறையில் நகைக்கடன் தள்ளுபடி பண்ண போகிறாங்க. இன்னொன்று, எந்தெந்த வங்கிகள், அதுவுமே வந்து நிறைய பேருக்கு சில பேர் வந்து ப்ரைவேட் பேங்க்கை வந்து கேட்குறீங்க. ஸோ கண்டிப்பாக ப்ரைவேட் பேங்க் கிடையாது, கவர்மெண்ட்டு அரசு வங்கிகள், அதாவது கூட்டுறவுத்துறை சார்ந்த மாநில கூட்டுறவு வங்கிகள், மாவட்ட கூட்டுறவு வங்கிகள், அப்புறம் கூட்டுறவு வேளாண் கடன் சங்கங்கள், வேளாண்மை கடன் சங்கங்கள், இந்த மாதிரியான கடன் சங்கங்கள், வேளாண்மை விவசாயம் சார்ந்த பயிர்க்கடன் சார்ந்த கடன் சங்கங்கள், கூட்டுறவுத்துறை, மாவட்ட கூட்டுறவுத்துறை, மத்திய கூட்டுறவு வங்கி, இந்த மாதிரியான பேங்க்லலாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது நிச்சயமாக உண்டு. தமிழக அரசு இந்த கூட்டுறவு துறைகள் சார்ந்த ஒரு 7 வங்கிகளை வந்து சொல்லியிருக்காங்க. அந்த 7 வங்கிகளில் நீங்கள் எந்தெந்த வங்கிகளில் நீங்கள் வச்சுருக்கிறீங்களோ உங்களுக்கு நிச்சயம் கடன் தள்ளுபடி ஆகும். முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கிராமப்புறங்களில் உள்ள கூட்டுறவு வங்கிகள். ஸோ மோஸ்ட்லி வந்து பார்த்திங்க அப்படின்னா கிராமப்புறத்தில் உள்ள குடும்பத்தினர், கிராமத்தில் உள்ள மக்கள் அனைவருமே இந்த கூட்டுறவு வங்கியை தான் போய் கேட்குறாங்க. கூட்டுறவு வங்கிகளெல்லாம் நகைக்கடன் வச்சுருந்தாங்க. ஸோ அப்படி வச்சவங்க நிறைய பேருக்கு 2021 நகைக்கடன் தள்ளுபடி ஆச்சு. அதனாலேயே இதற்கு அப்புறம் இந்த வருஷங்கள்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருமே மாவட்ட கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு வங்கி எங்கெங்கே இருக்குது, நகரத்தில் உள்ளவங்க கிராமத்தில் உள்ளவங்க எல்லாருமே வந்து கூட்டுறவு வங்கியை தான் போய் வைக்கிறாங்க. ஸோ அதனாலேயே கூட்டுறவு வங்கிகளில் கடன் கொடுக்கறதுக்கே பணம் இல்லை அப்படின்ற அளவுக்கு எல்லாருமே நகை வச்சு வந்து வச்சுருக்காங்க. ஸோ எல்லா நகையுமே வந்து தள்ளுபடி ஆகுமா அப்படின்னா அதுதான் முடியாது. அதனால தான் சில விதிமுறைகளை தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. ஸோ அதற்கு உட்பட்டவங்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றதையுமே தமிழக அரசு தெளிவாக சொல்லியிருக்கு. ஸோ அதற்கு என்னென்ன தகுதிகள் வந்து தேவை? இப்போ வந்து ஒரே குடும்பத்தில் ஒரே ரேஷன் அட்டை கார்டு வச்சுட்டு நீங்கள் வந்து ஒருத்தர் 2 பேர் வந்து நீங்கள் வெவ்வேறு கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் அக்கௌண்ட்டை வச்சு நகைக்கடனை வச்சுருவீங்க. ஸோ நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்ற மாதிரி வேறு வேறு வங்கிகளில் கூட நீங்கள் வச்சுருக்கலாம் கூட்டுறவு. ஆனால் வந்து தமிழக அரசு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒரு ரேஷன் கார்டில் ஒருவருக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத வந்து தெளிவாக சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு குடும்ப அட்டைக்கு ஒருவருக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி. அதே மாதிரி இலங்கை வாழ் தமிழர்களும் முகாம்களில் வசிக்கக்கூடிய இலங்கை தமிழர்களுக்குமே வந்து நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களோட பேங்க் பாஸ்புக்கு, அதுக்கப்புறம் உங்களுடைய மின்சார ரசீது, இது அனைத்துமே உங்கள் கூட்டுறவுத்துறை வங்கிகளில் நீங்கள் எந்த கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் வந்து நகையை அடகு வச்சுருக்கீங்களோ அந்த கூட்டுறவு வங்கிகளில் நீங்கள் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் அரசு ஊழியராகவோ அரசாங்கத்தில் வருமானம் வாங்கக்கூடியவராகவோ நீங்கள் நிச்சயம் இருக்கக்கூடாது. இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்காது. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வேறு எங்கேயாவது ஒர்க் பண்ணுறீங்க, தனியாரில் ஒர்க் பண்ணுறீங்க, இல்லை விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அரசு சம்மந்தமான எந்த ஒரு ஊதியமும் உங்களுக்கு வராத பட்சத்தில் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள PHS ration அட்டை வந்து வச்சுருக்கணும். ஸோ அரிசி அட்டைதாரர்களுக்கு மேக்ஸிமம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம கரெக்டாக ப்ராப்பராக எல்லா ப்ரூஃபுமே வந்து நம்மளுடைய கூட்டுறவு வங்கிகளில் கொடுத்துடணும். ஸோ கூடிய சீக்கிரம் இதற்கான பட்டியல் வந்து வெளியாகும். அதாவது யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்ற பட்டியல் வந்து வெளியாக போகுது அப்படின்னு தமிழக அரசு தெரிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இந்த பட்டியலில் உங்களோட பேரும் இடம் பெறணும் அப்படின்னா நீங்கள் இந்த விஷயங்கள், நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாமே நிச்சயமாக பண்ணியிருக்கணும். ஸோ உங்களுக்கு இந்த நகைக்கடன் தள்ளுபடி பற்றின ரெகுலர் அப்டேட் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Thank you.